இன்னைக்கு எதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு காட்டு ஆஞ்சநேயர் கோவில் திருவிழா. நாங்க எல்லாம் இப்ப திருவிழா கிளம்பிட்டு இருக்கோம்.
திருவிழாவில் போயிட்டு அங்கே செலிப்ரேட் பண்ணுற வீடியோலாம் அப்புறம் எடுத்து எடிட் பண்ணி போகிறோம், பாருங்க.
ஆமா, பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
உடனே பாய். இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம Rost family video. இருங்க பாய், எங்க அவங்க
அங்க அங்க நிக்கிறாங்க.
இருங்க பாய். காட்டு திருவிழா வீடியோ சொன்னிருந்தல, அதுதான் அது வீடியோட சேனலுக்கு. எதனா இந்த திருவிழா பற்றி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை.
சூப்பரா இருக்கு திருவிழா, நாங்கெல்லாம் என்ஜாய் பண்றோம்.
கேம் கேம்ஸ் எல்லாம்
கேம்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குது, விளையாடலாம் எல்லாருமே. இதுக்கப்புறம் தான் நாங்க போய் விளையாட போறோம்.
அவங்க ஹஸ்பண்டை நிறைய பேர் கேட்டு இருந்தீங்களா, தொகைறாரு பாருங்க. வீடியோ வீடியோண்ணா, வீடியோ கால் இல்லை மோகா. இந்த இந்த திருவிழாவை பற்றி ஏதாச்சும் ஒரு டிப்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு? கேம்ஸ் எல்லாம் இன்னும் ஆடலையா?
கேம்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் தான் விளையாடுவோம் நாங்க.
அம்மு அம்மு கேட்குறேன், அவங்ககிட்ட போயிட்டு வரேன். கேம்ஸ் எல்லாம் எதுவும் விளையாடலையா நீங்கள்?
நாங்க இதுக்கப்புறம் தான் விளையாண்டு இப்பதான் ஃபர்ஸ்ட்.
அவங்க ஏன் ஒரு பதட்டமாகவே இருக்கிறாங்க? அண்ணி நீங்கள் ஏன் ஒரு பதட்டமாக்கிறீங்க? ஓகே, நெக்ஸ்ட்டு கேம் கேம் ஆடும்போது பார்க்கலாம்.